அப்ப அதே மாதிரி நம்ம அதிகமா வெயிட் கொடுக்காத ஒரு ரெண்டு விஷயம், உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் எடுத்தீங்கன்னா மார்க்கம் முழுமை அடைஞ்சது. இதுக்கு முன்னாடி இருந்த நபிமார்கள் மேல மார்க்கம் முழுமை அடையல. அப்ப அங்க என்ன இல்ல, இங்க என்ன இருக்குங்கிறத நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி, அதாவது ஹாத்தமுன் நபி அப்படிங்கும்போது அப்ப அவர் வந்து மொத்த உலகத்துக்கும் நபி அப்படிங்கும் போது அப்ப நுபுவத்தும் முழுமையாக்கப்பட்டதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப அங்க என்ன இல்ல, மற்ற நபிமார்கள் இடத்துல இல்லாத ரோல் மாடல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட எதுல ரோல் மாடல் கூடுதலா இருக்கு அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை புரிஞ்சாதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வருகையுடைய மெயின் நோக்கம் நமக்கு தெரியும். அது வந்து நமக்கு தெரியல அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்கிற கிஃப்ட் அவங்க அதை புரிஞ்ச மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர புரியாம வெறும் குருட்டுத்தனமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு அது கிடைக்காது அப்படிங்கிறத விஷயம் தெரிஞ்சுங்க. இந்த மார்க்கம் முழுமை அடைந்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாவது அத்தியாயத்துல மூணாவது வசனம் அது வந்து அல்லாஹ் சொல்ற, இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கி விட்டேன். இந்த மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக்கிட்டேன், மேலும் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கி விட்டேன், என்னுடைய ரஹமத்தை உங்கள் மேல நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்.